Hi friends, welcome to my channel பாரம்பரியமும் நவீனமும். இது கேரளா மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள சங்கனாச்சேரி பெருன்னா ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி கோவில். அசுரனை வதம் செய்த பிறகு முருகப்பெருமான் ஆக்ரோஷமான கோலத்தில் விற்றிருக்கும் இந்த தலம் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நம்பிக்கைக்குரிய இடமாக உள்ளது. பெருன்னா ஸ்ரீ சுப்பிரமணியர் கோவில், சங்கனாச்சேரி. சங்கனாச்சேரி பெருன்னா ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி கோவிலுக்கு மகாத்மா காந்தி வருகை தந்தது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகும். மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு ஜனவரி பத்தொன்பதாம் நாள் பெருன்னா ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வருகை தந்தார். காந்தியடிகள் கோயிலின் கருவறை வரை சென்று முருகப்பெருமானை தரிசித்தார். இந்த கோவிலின் நுழைவாயிலில் இன்றும் மகாத்மா காந்தி வருகை தந்ததை நினைவுபடுத்தும் விதமாக ஒரு கல்வெட்டு அல்லது நினைவு பலகை வைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் கிழக்கு வாசலில் அமைந்துள்ள பிரம்மாண்ட தெப்பக்குளம் கீழ்குளங்கரை குளம் என்று அழைக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் நடைபெறும் ஆராட்டு விழாவின் போது முருகப்பெருமான் இக்குளத்தில்தான் புனித நீராடுகிறார். அந்த வைபவத்தை காண ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே திரளுவார்கள். அமைதி தழுவும் இந்த தெப்பக்குளம் கோவிலின் அழகிற்கு மேலும் ஒரு மகுடமாய் திகழ்கிறது. இக்குளத்தில் ஏராளமான மீன்கள் உள்ளன. பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடன் நிறைவேற அல்லது புண்ணியம் கிடைக்க இந்த மீன்களுக்கு உணவிடுவது ஓர் முக்கிய சடங்காக செய்கிறார்கள். கோவிலுக்குள் நுழைந்ததும் நம் கண்ணை கவர்வது கம்பீரமாக நிற்கும் இந்த தங்க கொடி மரம்தான்.
பத்து நாள் உற்சவத்தின் போது இந்த கொடிமரத்தில் கொடியேற்றுவதை காணவே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளுவார்கள். கோவில் நடை திறக்கும் நேரம் அதிகாலை ஐந்து மணி முதல் முற்பகல் பதினோரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் நடை திறந்திருக்கும். மேலும் இந்த கோவில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் விசேஷமானது. மிருகசீரிஷம் நட்சத்திர நாளன்று இங்கு வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றினால் ஜென்ம நட்சத்திர தோஷம் நீங்கும்.